வாழ்த்துரை வழங்குவதற்கு என்னுடைய நெருங்கிய நண்பரும் என்னுடன் தொழிற்சங்கத்தில் பயணித்துக் கொண்டிருப்பவரும், நமது வேலை நிறுத்தம் என்றால் எங்கள் இருகரம் இணையும், இரு கரங்களோடு மட்டுமல்ல எங்களது நட்பும் எப்பொழுதும் இணைந்து கொண்டே இருக்கும். வாருங்கள் சுந்தரவடிவேல் அவர்களே, உங்கள் வாழ்த்துரையை எதிர்நோக்குகிறேன்.
ராமகிருஷ்ணன் மாந்தோட்டத்தில் பூத்த அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் முதற்கண் வணக்கம். நமது கலை செல்வி மேடத்தின் மற்றும் நமது முப்ப ஃபஸ்ட்டு எங்கள் இதோ சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் எங்கள் சீனியர் சார். முப்பத்தேழு ஆண்டுகள் நம்முடன் பணிபுரிந்து ஒரு கிளர்க்கில் இருந்து விளையாட்டுத்துறையில் வந்து இன்று ஒரு ஏஓவாக ரிட்டையர்மெண்ட் ஆகும் கலைச்செல்வி அவர்களுக்கு பிரிவு உபச்சார விழாவிற்கு தலைமையேற்று தற்சமயம் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் திரு சீனியர் டிடிஎம் விமல் அவர்களுக்கும் மற்றும் ஏஓ அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் இங்கு நம்முடன் பணிபுரிந்து பணிவிடை பெற்றுவிட்ட பிறகும் தன்னுடைய நண்பர்களை காண மீண்டும் இவ்விழாவில் வந்து இணைந்துள்ள ரிட்டையர்மெண்ட் பெற்று நம்முடன் வந்துள்ள கலைமகள் மேடம் மற்றும் அனைவருக்கும் அனைவரின் சார்பிலாகவும் நமது சார்பிலும் ரிட்டையர்மெண்ட் ஆகி நம்ம ஃபங்க்ஷனுக்கு வரவங்களுக்கு மீண்டும் ஒரு நன்றி கூறி ஆரம்பி வைக்கிறோம். மேடம் கலைச்செல்வி மேடத்தை பற்றி சொல்லணும்னா, நாங்கள் வந்து பாஸ் செக்ஷனில் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணியிருக்கோம். அமைதியானவர்கள்னு இவங்க நம்ம ஆனந்த் சொன்னதும் சரி, உமாமகேஸ்வரன் சரி சரி மற்ற நேரத்தில் நம்ம அமைதியாக இருக்கிறது ரொம்ப ஈஸி. நம்மளுடைய சீட்டில் மற்றவங்களோட பழகும்போது அமைதியாக இருக்கிறதுல ஒரு பெரிய விஷயம் கிடையாது. Pass section, that is pass section என்னென்னா ப்ரைவேட் பார்ட்டிஸ். இப்போ மாதிரி ஆன்லைனில் அன்னைக்கு வந்து நம்மளை சுற்றி எந்நேரமும் ஒரு கூட்டங்கள் இருந்துகிட்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கிளீனர்ஸ், டிரைவர்ஸு ரொம்ப சாதாரண லுங்கி கட்டிட்டு வருவாங்க. ஒரு மிகவும் அந்த நேரமும் பார்த்தீங்கன்னா பாஸ் செக்ஷன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ரெண்டு ஒம்பது ராத்திரி ஒம்பது மணி வரைக்கும் நம்மளுடைய மகளிர் அணிகள் ஒரு சிலர் தான் நிறைய இந்த மாதிரி ஷிஃப்ட்டில் பண்ணியிருப்பீங்க. ஒம்பது மணி வரைக்கும் ஒர்க் பண்ணவங்கள அவங்களும் ஒன்று, ஏழு டு ரெண்டு, ரெண்டு டு ஒம்பது அந்த டைமில் வந்து அந்த நேரங்களில் அவங்க சார் வந்து சில நேரங்களில் வந்து லேட் ஆகிடும், அவர் வந்து பிக்கப் பண்ணின்னு போயிருக்காரு. நாங்கள் அந்த நேரத்தில் அவங்களோட பணிபுரிந்திருக்கோங்கிறது எங்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் என்னென்னா, அந்த நேரத்திலையும் இன்று நீங்கள் சொல்கின்ற அந்த அமைதி எந்த நேரத்திலையும் எந்த நேரத்திலையும் அவங்க வந்து தன்னுடைய டெம்டே ஆனது கிடையாது. நானே விவேக்லாம் பண்ணியிருந்த போது ரொம்ப சந்தோஷமான இது. நம்ம கூட இருந்தவங்க ஒரு ஏவோவா ஆகிட்டு போகிறாங்கன்றது மிகப்பெரிய சந்தோஷம். சரி, இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்களுக்கு இப்போ ஆனந்த் சார் சொன்ன மாதிரி பென்ஷன் ஏன் நீங்கள் இன்சூரன்ஸில் ஸ்கேமில் போய் மாட்டிக்கிறீங்க? மாட்டா நீங்கள் இன்சூரன்ஸ், நான் லாஸ்ட்டு ஒரு மீட்டிங்கில் கூட சொன்னேன், ரிட்டையர்மெண்ட் ஆன பிற்பாடு உங்களுடைய தொகையை நீங்கள் கேஷாகவே வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து அதனால தான் சொல்கிறது, அவர் சொன்னதுடைய அர்த்தமும் அதுதான். அது அந்த ஸ்கேமில் போயிட்டோம் நீங்கள் எதுலேயும் போட வேண்டாம், உங்கள் பணத்தை உங்கள் காலகட்டத்தில் வச்சுக்கோங்க. நம்மளுடைய லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா நாலு பருவங்கள்: குழந்தை பருவங்கள், இளமை பருவங்கள், குடும்ப பருவம், முதுமை பருவம். பத்து டு இருபது, இருபது டு நாற்பது, நாற்பது டு அறுபது, அந்த இது மூன்று பருவங்கள் முடிச்சிட்டோம். பத்து டு இருபது நம்மளுடைய குழந்தை பருவங்கள் ஜாலியாக இருந்துட்டோம். இளமை பருவங்கள் இருபது டு நாற்பது பார்த்துட்டோம். நாற்பது டு அறுபதுங்கிறது குடும்ப பருவம். இது என்னடா குடும்ப பருவம்னா, குடும்பத்திற்காக நாம் சேர்த்து வைக்கின்ற தொகைகள், அதுதான் குடும்ப பருவம். அடுத்து என்ன வருது? முதுமை பருவம். சரி, இந்த முதுமை பருவத்தில் நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். உங்கள் உடலை நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. மனுஷன் பார்த்துக்க வேண்டிய பொருட்கள்லேயே மிக முக்கியமாக சொல்றது எதை சொல்றாங்கன்னா, தன்னுடைய கால்களை. முதுமை அடைந்தவர்கள் மிக முக்கியமாக நீங்க பார்க்க வேண்டிய விஷயம்னா நம்முடைய கால்களை குறிப்பிடுறாங்க. ஏன்னா உங்கள் நீங்கள் நீங்களாக நிற்க வேண்டும் என்றால், நீங்கள் நீங்களாக நிற்க வேண்டும் என்றால் உங்கள் கால்கள் மிகவும் முக்கியம். உங்கள் கால்களை நல்லா பார்த்துக்கங்க. நம்ம ரிட்டையர்மெண்ட்ல வந்து இப்போ சொல்லும் போது தான் சின்ன இந்த சப்ஜெக்ட்லேருந்து ஒரு சின்ன ஒரு டிவியேஷன் தான். இப்போ நம்ம அட் ப்ரெசென்ட் வந்து முருகானந்தத்துக்கு நம்ம கலெக்ஷன் பண்ணோம் சார். ரிட்டையர்மெண்ட்டு நம்மளோட இப்போ தற்சமயம் நம்ம விட்டு மறைஞ்சிட்டாரு. அவருக்கு நாங்கள் ஒரு கலெக்ஷன் ஆரம்பிக்கும் போது நாங்கள் வந்து அவர் இறப்புக்காக கலெக்ஷன் ஆரம்பிக்கல சார். அந்த பணத்தை வந்து நாங்கள் வந்து குடும்பத்தை அவருக்கு வந்து உடல்நிலை கெட்டு போச்சு. சென்னை துறைமுகம் மிகப்பெரிய சொத்து, நமக்கு முழுமையான செலவுகள். எப்போ நம்ம சென்னை துறைமுகத்தை நினைக்க தோணும்னா, இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் ஒரு நண்பர் இருக்கும்போது அவருடைய முழு மெடிக்கல் செலவு ஏ டு இசட் சென்னை துறைமுகம் ஏற்றுக்கொள்கிறது. சென்னை துறைமுக ஆஸ்பத்திரி, நம்ம இதெல்லாம் நினைச்சு பார்க்க வேண்டிய விஷயங்கள். அவருக்கு முழுமையான செலவுகளை, முழுமையான பணத்தை சென்னை துறைமுகம் பல லட்சங்களை கொடுத்தது. ஆனாலும் அவருடைய குடும்ப சூழ்நிலை, அவருக்கு ரொம்ப இந்த வந்து போகிறது, இது நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் போது லீவு ஆஃபீஸ்க்கு வர முடியல, உடம்பு சரியில்லைன்னா அதுக்காக தான் இந்த ஹெச்பிஎல் எல்லாம் நமக்கு இருக்குது லீவு. ஆனால் அதெல்லாம் வந்து எல்லாம் லேப்ஸ் ஆகி அவருடைய குடும்பம் வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு சிக்கலான நிலைமையில் இருக்கும்போது நண்பர்கள் எல்லாம் இணைஞ்சு எடுத்த முடிவு அவருக்கு பண உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு நாங்கள் நினச்சோம். அப்போ அந்த பண உதவி செய்யணும்னு நினச்ச ஒரே கான்செப்டுக்கு தான் நாங்கள் அந்த பணத்தை வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது அந்த குறுகிய நேரத்தில் அவர் நம்மளை விட்டு தவறிட்டார். ஸோ அந்த பணத்தை கலெக்ட் பண்ண பணத்தை அவங்க குடும்பத்துக்கு சேர்க்கணும்னு நினச்சோம். அந்த நண்பர்களுடைய முழு ஒத்துழைப்போட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறுரூவா எடுத்துகிட்டு போய் சேர்க்க முடிஞ்சது. முக்கியமாக கிளாஸ் பண்ணாங்க. சென்னை துறைமுகத்தில் இது வரைக்கும் இதெல்லாம் செய்யவே இல்லைங்க. இதுக்கு முன்னாடி ஒரே ஒருத்தருக்கு செஞ்சிருக்கோம், ராஜாராம். நாங்கெல்லாம் சுப்பிரமணிக்கு செஞ்சோம் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி சில்லற ரூபாய். Not for union. அதுதான் நான் சொன்னேன். எடுத்தோன்னே கேட்டாங்க, ஏன் வந்து சென்னை ஜீவல் சாப் ராமகிருஷ்ணன். எஸ், முதல் முதல் சென்னை துறைமுகத்தின் ரெக்கார்டில் ஒரு தோழர்களுக்கு பணம் நாங்கள் கலெக்ட் பண்ணி கொடுத்தோம். அதற்கு மட்டும் இல்ல, ஒரு நண்பருடைய மனைவியினுடைய உடல்நிலைக்கும் வெள்ளத்தால் பாதிக்கப்படும் போதும் இந்த நண்பர்கள் குழுமம் வெறியும் நாங்கள் கைத்தட்டி சந்தோஷமாக இருக்குவது மட்டுமல்ல, ஒரு தோழருக்கோ அவரது குடும்பத்தாருக்கோ ஏதாவது நடக்கும்போது இந்த தோழர்கள் குழுமம் இணைந்து இருக்கிறோம்.
அது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஒவ்வொரு நண்பர்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. ஏங்க எல்லாம் தான் நமக்கு கிராஜுவேட் வருது, பிஎஃப் வருது, எல்லாம் பென்ஷன் வருது, இது மாதிரி கமெண்ட்ஸையும் நான் பார்த்துருக்கேன், நெகட்டிவ் கமெண்ட்ஸ். ஏன் நம்ம இதெல்லாம் கலெக்ட் பண்ணோம்? அதுக்காக தான் இந்த ரீசனை நான் சொல்ல வேண்டியதாக போச்சு. ரெண்டாவது, இப்போ ஒரு சிலர் புரிஞ்சுக்கங்க, ஏன் அவர் விஆர்எஸ் போயிருக்கலாமே. இது வந்து நான் ஆக்சுவலாக எல்லாம் நீங்கள் கிளாரிட்டி எடுக்கணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். ஏன் ஒரு நண்பர் விஆர்எஸ் எடுத்திருக்கா? ஏன்னா இந்த ஃபங்க்ஷனில் நம்ம இதை சொல்கிறோம்னு சொல்ல, ஏன்னா இது எல்லா தொழிலாளியும் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. ஏன் அவர் விஆர்எஸ் போயிருக்கலாமே, ஏன் விஆர்எஸ் போகாமல் ரிட்டையர்மெண்ட்டு எடுத்தோம்? அப்படி காரணம் எடுத்தா நமக்கு மிகப்பெரிய ஒரு இன்சூரன்ஸ் ஒன்று இருக்குது தெரியுமா? சென்னை துறைமுகத்தில் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் இருக்குது. சொசைட்டியில் லோன் வாங்குங்க, முழுமையான இன்சூரன்ஸுங்க அது. சென்னை துறைமுகத்தில் இருக்கக்கூடிய இன்சூரன்ஸில் மிகப்பெரிய இன்சூரன்ஸ் சொசைட்டி. பதினைந்து லட்சம் ரூபாய் பணம் எடுத்த கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும். அது ஒரு சில காலங்கள், ஓராண்டோ இரு ஆண்டோ கழித்து அந்த தொகை உடனே உங்களுக்கு பிடிக்கப்படும். ஆனால் அந்த அவர் என்ன தொகை எடுத்தாரோ லோனு, அவருடைய ஷேர் கேபிட்டல் போக மீதம் உள்ள தொகை அவருக்கு இரண்டு ஆண்டுகளோ ஒரு ஆண்டோ மூணு ஆண்டோ கிடைச்சோன்னே அந்த தொகை அவர் கணக்கில் வர வச்சிடுறாங்க. அது மீண்டும் வரக்கூடிய தொகை. அதனால தான் நாங்கள் சொல்லுவோம் இன்சூரன்ஸ். நாங்கள் எங்கள் நண்பர்கள் சொல்லுவோம், இப்போ வந்து சொசைட்டி எடுப்பா, பதினஞ்சு லட்ச ரூபா உனக்கு இன்சூரன்ஸ் ஆச்சு, சேஃப்டி ஆச்சுன்னு. சரி, இப்போ அப்போ அவருக்கு என்ன ஆச்சு? லாஸ்ட்டு கிராஜுவிட்டி கிடைக்கும். கிராஜுவிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு தொகை மற்ற இதே அவர் வந்து இன்சூரன்ஸ் எடுக்காமல், அதாவது சொசைட்டி லோன் இருந்ததுனால அந்த பதினஞ்சு லட்ச ரூபா கழிச்சிடுவான். கழிச்சிட்டானா அவருக்கு எந்த தொகையுமே கிடைக்காது. அதனால தான் அவர் ஸ்பெஷல் விஆர்எஸ்ஸையும் தேர்ந்தெடுக்கவில்லை. நீ தேர்ந்தெடுக்க வேணாம் ஸ்பெஷல் விஆர்எஸ். இதில் பாபு, பெய்யாலு, சந்துரு, காளிதாஸ் நண்பர்கள் நிறைய பேர் பண்ணாங்க. இது வந்து எதுக்காக சொல்றேன்னா, அந்த சூழ்நிலை வரும்போது நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. சரி, அடுத்து என்ன பெனிஃபிட் விஆர்எஸ் போல? ஒரு நண்பர் வந்து விஆர்எஸ் போகாம டெத் பெனிஃபிட் என்ன இருக்கு? ஆக்சுவல் கிராஜுவேட்டி இருக்கு, கம்யூனிட்டி இல்லை. அதுக்கு இந்த கம்யூனிட்டி அந்த பென்ஷன் வந்து full pension eligible for seven years. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு எம்ப்ளாயி இறந்து விட்டால் அவரது குடும்பத்தாருக்கு ஏழு வருடங்களுக்கு முழு பென்ஷன் கிடைக்கும். அவங்களுடைய பென்ஷன் வந்து ஃபேமிலி பென்ஷன் இல்லை, அவருடைய இதில் வந்து முழு பென்ஷன் கிடைக்கும். ஏன்னா கம்யூட்டேஷன் கிடையாது. அந்த கம்யூட்டேஷன் இல்லாத காரணத்தினால அவங்களுக்கு அடுத்த தொடர்ந்த ஏழு வருடங்களுக்கு அந்த ஃபுல் பென்ஷன் வரும். அதனால தோழர்களே, நம்மளுடைய காலங்கள் அடுத்தடுத்த காலம் எவ்வளோ நாள் இருக்கும், எப்போ இருக்கும், எப்படி இருக்கும்னு தெரியல. சந்தோஷமா எடுத்துக்கோங்க. மேடம் கிட்ட சொல்லும்போது இந்த கொரோனா பற்றி பேசும்போது இவங்களோட கொரோனா பாதிக்கப்பட்டதுல நானும் ஒரு நண்பர். கொரோனா கான்செப்டில் உள்ளே போனீங்கன்னா அப்படியே ஸ்டெராய்டு நீங்க இது எடுத்துட்டு வந்து வச்சிருவான். குடும்பத்தை அந்த சூழ்நிலையை அனுபவித்த ஒவ்வொருத்தருக்கு தான் தெரியும். யாரையெல்லாம் நாம் மீண்டும் சந்திப்போம் தெரியாது. ஒரு ரூம்ல போட்டு அடைச்சி வச்சிருப்பான், யாரும் வர மாட்டாங்க. அவங்களுக்காவது அவங்க மிஸ்ஸஸ் ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வந்தார் கொண்டாருன்னாங்க. எங்களுக்கு வந்து மேத்தால இருந்தேன், எந்த விதமான இதுவும் கிடையாது. நம்ம உள்ள உட்காந்துட்டு இருக்கோம், ஆக்சிஜன் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. பட் நான் செஞ்ச ஒரே ஒரு இதுனா, நல்ல மண் நல்ல மனசு ஸ்ட்ராங்காக இருந்தால் மேக்ஸிமம் சொல்லணும். அந்த ஸ்ட்ராங் அவங்களுக்கு இருந்ததுங்க. கொரோனாவில் தப்பிச்சவங்க எல்லாருக்குமே என்ன கேட்டால் உடலை விட மனசு ஸ்ட்ராங்காக இருந்தது. நல்ல நண்பர்களுடைய நல்ல உறவினர்களுடைய ஆதரவு இருந்தது. அதனால தான் அதிலிருந்து மீண்டும் இன்று ஒரு நல்ல நிலைக்கு வந்து நல்லபடியாக ரிட்டையர்மெண்ட் ஆகிறாங்க. என் தோழர்கள் அனைவருக்கும் இவ்வாய்ப்பு அனைத்து அவர்களும் அவர்களை வாழ்த்த சொல்ல முடியாது என்றாலும் என்றென்றும் வாழ்க வாழ்க என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சுந்தரவடிவேல், உங்கள் வாழ்த்துரைக்கு.